காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
ராதா, இன்னைக்கு என்ன ரெண்டு பேரும் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்? ஏய், உன் வேலை தானே இது. நீ தானே எனக்கு இந்த ட்ரெஸ் எடுத்து கொடுத்த.
ஆமா, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ட்ரெஸ் பண்ணலாம்னு நினச்சேன், அதான். ஏன் தப்பா?
தப்பே இல்லையே.
ரவி, மறந்துடாதீங்க. அம்மா அப்பா ஃபோட்டோவை கொடுத்துருக்குறேன் கடையில். வேற ஃப்ரேம் மாற்றுறதுக்காக கொடுத்துருக்குறேன். அது பழசாயிருச்சுல. நீங்கள் வரும்பொழுது அதை வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ம் சரிம்மா, நம்ம வழக்கமாக கொடுப்போமே, அங்கே தானே?
ம் ஆமாங்க. நம்மளோட மேரேஜ் ஆல்பம்லாம் ரெடி பண்ணார்ல, அவர்கிட்ட தான்.
ம் சரி, ஓகே. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன?
இப்போ சொல்ல மாட்டேன், ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா சொல்கிறேன். காத்திருக்கவும்.
<laughs> சரி, ஓகே.
சரி, இங்க பக்கத்துல வா.
ரவி!
கனவேனே பனித்துளி, அலை பாயும் ஒரு கிளி, மரம் தேடும் மழைத்துளி, இவைதானே இவளினி. இவை இரண்டும் தனித்தனி உறக்க.
ஐயோ ரவி, எத்தனை தடவை சொல்றது இந்த மாதிரி டக்கு டக்குன்னு பிடிச்சி இழுக்காதீங்கன்னு.
ஏன் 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 பொண்டாட்டியை நான் எப்படி வேணாலும் பிடிச்சி இழுப்பேன். நீ தான் பக்கத்துல வேணா வர மாட்டியே, அதான்.
அட மக்கு புருஷா, இந்த மாதிரி நேரத்தில் பிடிச்சி இழுக்கக்கூடாது. வயிற்றுக்குள்ள பாப்பா இருக்குல்ல, அவங்க பயந்துருவாங்க.
அச்சச்சோ, அப்படியா? இந்த மேட்ரு எனக்கு தெரியாம போச்சே. இதுக்கப்புறம் உன்னை பிடிச்சி இழுக்க மாட்டேன். என் புள்ள பயந்துட்டானா?
ஓ, அப்போ குழந்தைக்காக தான், எனக்காக எதுவுமே செய்யறதில்ல. இங்க பாருங்க, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் என்னை கண்டுக்காம இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
அதை அப்புறம் பார்க்கலாம்.
ரவி!
சரி, ஆஃபீஸ் போயிட்டு வரட்டா? பார்த்து பத்திரமா இருந்துக்கிறியா?
ம்.
ரவி, ரவி, உள்ள வரலாமா?
ஏங்க விடுங்க, விக்கி அண்ணா வராங்க.
சோபா, இவனுக்கு வேற வேலை இல்லை. நேரம் கெட்ட நேரத்துல தான் வருவான்.
விட்டுங்க.
ரவி! அட இருடா.
எவ்வளோ நேரம்டா கதவு தட்டுறது? ஆமாம், என்ன ரெண்டு பேரும் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்களா? ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க. இல்லையே, எந்த ஃபங்க்ஷனும் போகலையே. ஏன் ஃபங்க்ஷன் போனாதான் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணணுமா?
அண்ணா எப்படி இருக்கு எங்க ஜோடி பொருத்தம்? நல்லா இருக்கா?
ம், நேத்திக்கு தான் கல்யாணம் ஆச்சுல்ல, அதான் ஜோடி பொறுத்து எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. என்ன ரெண்டு பேரும் வெறுப்பேத்துறீங்களா என்னைய? டெஃபினெட்லி. கூடிய சீக்கிரம் நானும் இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு வந்து நின்று உங்களையும் வெறுப்பேற்றுவேன். அடேங்கப்பா, எங்க வெறுப்பேத்து பார்க்கலாம். அதுக்கு தான்டா நானும் காத்துட்டு இருக்கேன். ஆனா அந்த நம்பிக்கையில எனக்கு இல்லப்பா.
ஏங்க எங்க அண்ணனுக்கு என்ன குறைச்சல்? கூடிய சீக்கிரம் அவரும் இந்த மாதிரி மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு பார்ட்னரோட வந்து நிப்பாரு பாருங்க.
அப்படி சொல்லுமா தங்கச்சி. சரி சரி, உங்க அண்ணன் தங்கச்சிய அப்புறம் வச்சுக்கோங்க. என்னடா அவசர அவசரமா கூப்பிட்ட? சரி, இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்கு? இதை கேட்கதான் இப்ப கூப்பிட்டியா நீ? ஏன்டா நீ வேற சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி போடா. எது கரடியா?
ஏங்க சும்மா இருங்க. விக்கி அண்ணா, உங்களுக்கு இந்த Dress சூப்பரா இருக்கு. எங்கண்ணா வெளியே எங்கேயாவது போறீங்களா?
அவன் வெளியே எங்கேயும் போக மாட்டாமா. இந்த கோர்ட்டை விட்டா லைப்ரரி, லைப்ரரியை விட்டா ஆஃபீஸ், அவ்வளோதான். மித்தபடி வேற எங்கேயும் போக மாட்டான். இல்லடா மாப்பிள்ள, அப்படித்தானே? டேய், லவ் ப்ரப்போஸ் பண்ண போறேன்டா. ஆத்தாடி ஆத்தா, லவ் ப்ரப்போசலா? டேய், அந்த வார்த்தைக்கான அர்த்தமாவது உனக்கு தெரியுமாடா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க? தப்பு தப்பு தப்பு, கணத்துல போட்டுக்கோ. டேய் டேய் ரவி.
ஏங்க சும்மா இருங்க. விக்கி அண்ணா நிஜமா தான் சொல்றீங்களா? யாரு நான் அந்த லக்கி கேர்ள்?
வேற யாரு, என்னோட பொண்டாட்டி தான். What a miracle. ஏண்டா பொண்டாட்டிக்கான அர்த்தம் தெரியுமா? டேய் ரவி. என்னடா காலங்கத்துல உனக்கு என்னாச்சு? ஏதாவது கெட்ட கனவு கண்டையா? இல்லைன்னா நைட்டு ஏதாவது பேய் மூவி பார்த்துட்டு படுத்தியா? காலையில் எந்திரிச்ச பக்கம் ஆளே மாறி போயிருக்க. பொண்டாட்டிங்கிற லவ் ப்ரப்போசலுங்கிற, என்னடா ஆச்சு உனக்கு? நண்பா வேணாண்டா, வேண்டாம், கல்யாணம்லாம் வேணாண்டா மறுபடியும்.
சும்மா இருங்க ரவி.
டேய், நீ மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கேல, நான் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? அதுக்கு இப்பயே போறேன், ப்ரொப்போஸ் பண்றேன், கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரேன். ராதா, ஆரத்தி தட்டோட ரெடியா இரு. சரி சரி, இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கான்னு சொல்லு. இல்லைன்னா வேற ட்ரெஸ் மாத்திக்கவா. இல்லைன்னா உன்கிட்ட எதனா நல்ல ட்ரெஸ் இருந்தா குடுறா. நீ தான் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக வச்சிருப்பியே. என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இல்லை என்ன பேசிட்டு இருக்க? உனக்கு எப்போதுமே அந்த வக்கீல் கோட்டு தான்டா அழகா இருக்கும்.
ரவி என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவர் எவ்வளவு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. அண்ணா உங்களுக்கு இந்த Dress சூப்பரா இருக்கு. ஆனா யாரு பொண்ணுன்னு மட்டும் சொல்ல மாட்டேன்றீங்களே.
வேற யாரு, உன்னோட ஃப்ரெண்டு விஜி தான்.
நிஜமாவா? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா ராதா, இது வரைக்கும் நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இதுக்கு மேலே வேண்டான்னு முடிவெடுத்துட்டேன். அதனால தான் விஜய் கிட்ட சாரி சொல்லி அவங்கள நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வர போகிறேன். ஆ, இது நல்லா இருக்கு. நீ போய் வான்னா விஜி வந்துருவாங்களா?
ஏண்டா வரமாட்டாங்களா?
எப்படிடா வருவாங்க? எப்படி வருவாங்க? நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அதெல்லாம் வருவாங்கடா, நீ சும்மா இரு.
வர மாட்டாங்க.
அட வருவான்றேன்.
வர மாட்டாங்கன்றேன்.
வருவாங்கடா, பாக்குறியா?
வர மாட்டாங்கடா, நீ பாக்குறியா?
அட ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருங்க.
ராதாமா, இதோ நிக்கிறான் பாரு, இவனை கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லு. அபசகுணமா பேசிக்கிட்டு. ஒரு ஃப்ரெண்டுனா என்னம்மா பண்ணணும்? சப்போர்ட் பண்ண வேண்டாம் லவ்வுக்கு?
உனக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணா விளங்கிரும்டா.
அடடா ரவி, கொஞ்சம் சும்மா இருங்க. அண்ணன் எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்காரு. அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய் விஜி கிட்ட பேசுங்க, அவ கண்டிப்பாக உங்க கூட வருவா.
நிஜமாவா ராதா? நிஜமாவா சொல்ற?
நிஜமாக தான் சொல்கிறேன், விஜிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
என்னடி பேசிட்டு இருக்க? தெரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா?
அதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுகிறேன், நீங்கள் கொஞ்சம் சும்மா இருங்க.
அண்ணனும் தங்கச்சியும் ஏதோ பண்றீங்க, பண்ணுங்க. டேய் ஆல் the பெஸ்ட்ரா. விஜி ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிடலைனாலும் நீ விடக்கூடாது, புரியுதா? அவங்கள நீ ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்க. மனசு மாற கொஞ்சம் டைம் ஆகும், அதை புரிஞ்சு நடந்துக்க. மறுபடியும் மரமண்ட மாதிரி நடந்துக்காத.
டேய், சைக்கிள் கேப்பில் மரமண்டை நான் சொல்கிற பாருடா. இன்னும் கொஞ்ச நாள், ஏன் இப்போ கூட அப்படியே நேராக நான் ப்ரொப்போஸ் பண்ணிட்டு கூட்டிகிட்டு வந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுவேன். ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை.
கொழுப்புடா, எல்லாம் கொழுப்பு. இந்த கோர்ட்டில் போய் வாதாடுறீங்க பாதையா, அந்த மாதிரி வாழ்க்கையில வாதாட முடியாது. அதுவும் பொண்டாட்டிக்கிட்ட வாதாடவே முடியாது.
டேய் டேய்.
எனிவே ஆல் the best, போயிட்டு வா. என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும்.
அதெல்லாம் யாருக்குடா வேணும்? ஃபஸ்ட்டு நான் அழகாக இருக்கேன்னு சொல்லு. இல்லை வேற ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா? ராதா, விஜய்க்கு இது பிடிக்கும்ல, வேற என்ன பிடிக்கும் அவங்களுக்கு? நீ சொல்லு, அந்த மாதிரி நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போகிறேன்.
எப்பா மன்மத குஞ்சு, அழகா இருக்க, அப்படி பேரழகா ஹேண்ட்ஸமா இருக்க. வெளியில போனேன்னா 10 பொண்ணுங்க விட மாட்டாங்க, பாஞ்சு பாஞ்சு கிஸ் அடிப்பாளுக. போதுமா? போயிட்டு வா.
உன்னை வந்து வச்சுக்கிறேன்டா, வந்து வச்சுக்கிறேன்.
நீ ஃபர்ஸ்ட் வந்தாதானே. போடா மவனே.
எதுக்கு இப்படி சொல்கிறான்?
கொஞ்ச நாள் ராதா நம்ம கூட இருந்தா, இப்போ அவ இல்லைன்னதும் வீடே வெறிச்சோண்டி இருக்கு, என்னமோ மாதிரி இருக்கு. பேசாம அம்மா அப்பா கூட போய் இருந்துக்கலாமா?
ஏங்க உள்ள வரலாமா?
யார் அது? ஆ உள்ள வாங்க.
வாங்க வாங்க விக்கி. என்ன திடீர்னு நீங்க?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்டயா? என்ன என்ன பேசணும்?
இப்பயே காதில் சொல்லிடலாமா? அது அது வந்து ஒரு மாதிரியா இருக்கே.
என்ன விக்கி, சொல்லுங்க.
அது அது வந்து நான் நான் உங்களை.
விஜி, அம்மாடி விஜி.
ஸோ இப்போதான் வரணுமா?
விக்கி, நீங்க இந்த உள்ள ரூம்ல இருங்க, நான் அம்மாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, நானும் இங்கே இருக்கேன்.
ஏங்க, புரிஞ்சுக்காம பேசாதீங்க. நீங்களும் நானும் இங்க தனியா இருக்கிறத பார்த்தா அம்மா ஏதாவது நினைச்சுப்பாங்க. நீங்க போங்க, அந்த ரூம்ல போய் இருங்க, நான் அம்மா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, இதில் என்னங்க இருக்கு? நான் தானே.
நீங்க தானேனா? நீங்க என்ன ஏதாவது சொல்லிட்டு போறேன், ஏதாவது தப்பாயிடுங்க. நீங்க போங்க, உள்ள போய் இருங்க.
ஓகே.
ஏண்டி, எவ்வளோ நேரண்டி கூப்பிட்டுட்டு இருக்கிறது? என்னம்மா? விஜி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்டி. வேலைக்கு கிளம்பிட்டியாடி? உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உட்காரு. என்ன என்ன பேசணும்? முக்கியமான விஷயம்டி, உட்காருடி. அட சொல்லுமா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. சரி, அந்த பக்கமே ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க? இந்த பக்கம் திரும்பு. என்னம்மா, என்ன முக்கியமான விஷயம்? தங்கச்சிக்கு ஃபீஸ் கட்டணுமா? அதெல்லாம் இல்லடி, உன் வாழ்க்கை விஷயம்தான். என் வாழ்க்கை விஷயமா? என்ன என் வாழ்க்கைக்கு என்ன இப்போ? விஜயமா, அம்மா இப்படி சொல்றாளேன்னு தப்பா எடுத்துக்காத. அப்பா உனக்காக ஒரு நல்ல வரன் பார்த்துருக்காங்க. ஏமா ஏமா, எத்தனை வாட்டி சொல்றது? இந்த மாதிரி விஷயம்லாம் என்கிட்ட பேசாதீங்கம்மா. என்னடி, எத்தனை நாளைக்கு இப்படி தனியா இருப்ப? உனக்குன்னு ஒரு கல்யாணம், ஒரு வாழ்க்கை, குழந்தை குட்டின்னு நாங்க பார்க்க வேண்டாமா? எங்க காலத்துக்கு அப்புறம் உன்னை யாரடி பார்த்துப்பா? அம்மா ப்ளீஸ், இந்த கல்யாண வாழ்க்கையே எனக்கு வேணாம். ஒரு தடவை பட்டதே எனக்கு போதுமா. இங்க பாருமா, நல்ல வரன் அமைஞ்சிருக்கு. நல்ல பையன், கை நிறைய சம்பாதிக்கிறான். அப்பாவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. அதான் உங்ககிட்டயே ஒரு வார்த்தை கேட்டுட்டு போகலான்னு. நீ சரின்னு மட்டும் சொல்லு. ரொம்ப நல்ல பையன்மா, நல்ல குடும்பம். என்னம்மா, நான் கொஞ்சம் யோசிக்கணுமா. இதுல யோசிக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? அப்பா உனக்காக ரொம்ப தேடி கஷ்டப்பட்டு இந்த வரனை கொண்டு வந்திருக்காரு. தினமும் ராத்திரி புலம்பிக்கிட்டே இருப்பார், என் பொண்ணு வாழ்க்கை எப்படி ஆகி போச்சேன்னு. பாவண்டி அந்த மனுஷன். அந்த மனுஷனுக்காகவாது சரின்னு சொல்லுடி. எங்க காலத்துக்கு அப்புறம் உனக்கு யார் இருக்கா சொல்லு? ராதாவை பாரு, கல்யாணம் பண்ணி இப்போ குழந்தைய பெற்றுக்க போறா. அவ கூட தான் உனக்கும் கல்யாணம் ஆச்சு. ஆனா உன் வாழ்க்கை, எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும் பொழுது பெத்தவங்களாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. நீ சரின்னு மட்டும் சொல்லு ப்ளீஸ், அம்மாக்காக. ஏதோ பண்ணுங்கம்மா. ஏதோ பண்ணுங்கலாம் சொல்லக்கூடாது, சரின்னு சொல்லு. சரிங்கம்மா, நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்.
விஜி, அப்போ நீங்கள் என்ன மறந்துட்டீங்களா? என்னை விட்டு மொத்தமாக விலகணும்னு நினச்சிட்டீங்களா? நான் காதலை சொல்லும் போதான் இது நடக்கணும். ஏன் தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான்.
மழையோடு குளிக்க வைத்தாய், வெயில் கூட ரசிக்க வைத்தாய். காதல் வைத்து காதல் வைத்து காத்திருந்தேன், காற்றில் உந்தன் குரல் மட்டும் கேட்டிருந்தேன். சிரித்தாய் இசை அறிந்தேன், நடந்தாய் திசை அறிந்தேன்.
நிஜமா வடி சொல்ற? நிஜமாவா சொல்ற? ம் ஆமாம்மா, உனக்காகவும் அப்பாக்காகவும் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன். இது போதுண்டி. அப்போ ஒரு நல்ல நாளாக பார்த்து பொண்ணு பார்க்க வர சொல்லிடுறேன். மாப்பிள்ளை ஃபோட்டோ இல்லை ஃபோன் நம்பர் ஏதாவது வேணுமாடி? அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா. நீங்கள் பார்த்து நல்ல மாப்பிள்ளையா இருந்தா எனக்கு அதுவே போதும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்சிருக்குமா. சரிம்மா சரி. இந்த விஷயத்த அப்பா கிட்ட போய் நான் உடனே சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷப்படுவார்.
என் ஃபோட்டோ பெட்ரூம்குள்ள. அப்போ விஜய் என்னை மறக்கலை. என் ஃபோட்டோவை டெய்லியும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மனசில் இவ்வளோ ஆசையை வச்சுக்கிட்டு ஏன் விஜய் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறீங்க? எனக்கு கவலை இல்லை, இதுக்கப்புறம் எனக்கு கவலை இல்லை.
விக்கி, விக்கி, அம்மா போயிட்டாங்க, வெளியில வாங்க. விக்கி கேக்குதா? என்ன பண்றாரு? உள்ள போய் பார்க்கலாம். விக்கி என்ன பண்றீங்க? எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன். விக்கி எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், உங்களுக்கு கேட்கலையா? இவர் என்ன இப்படி சிரிச்சுக்கிட்டே என்னைய பாக்குறாரு? விக்கி, விக்கி உங்களை தான்.
ம் சொல்லுங்க.
இல்ல நீங்க தான் என்கிட்ட ஏதோ பேசணும் சொல்லணும் நீங்க. என்னது அது? அம்மா போயிட்டாங்க, நீங்க சொல்லுங்க.
அம்மா இருந்தாலும் ஆட்டுக்குட்டி இருந்தாலும் இதுக்கு மேலே எனக்கு எந்த கவலையும் இல்லை.
ஆ அப்படின்னா?
அப்படின்னா
விக்கி, விக்கி கையை விடுங்க, என்ன பண்றீங்க? விக்கி.
விஜி சாரி, எல்லாத்துக்குமே சாரி. நான் உங்களை லவ் பண்ணுறேன், நீங்கள் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். ப்ளீஸ் என்னை மறுபடியும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே சேர்த்துக்குவீங்களா? I love you Viji, I love you so much.
கையை எடுங்க, முதல்ல என்ன விடுங்க.
விஜி ப்ளீஸ், என்னை புரிஞ்சுக்கங்க. ஏய் ஏய் விஜி,
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா இல்ல என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேக்குறேன். அன்னைக்கு எவ்வளவு அழுதேன், கதறினேன். என் அப்பா உங்க கால்ல விழுந்தாரு. அப்பெல்லாம் மாறாத மனசு இப்ப மாறுதா உங்களுக்கு? எவ்வளவு மறந்து உங்களை மறக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் மறந்து இப்ப நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கிறப்ப வந்து லவ் பண்றேன்னு சொல்றீங்க. நான் ஒண்ணும் பொம்மை கிடையாதுங்க, பொண்ணு. நானும் ஒரு பொண்ணு தான். நானும் எவ்வளவுதான் தாக்குவேன். நீங்க வேணும்னா வர்றதுக்கும் வேணாம்னா போறதுக்கும் நான் ஒண்ணும்.
விஜி ப்ளீஸ், இதுக்கு மேலே எதுவும் சொல்லாதீங்க. எல்லாத்துக்குமே சாரி, என்னை மன்னிச்சிருங்க. நான் பண்ணது தப்பு தான், பெரிய தப்பு தான். நீங்கள் என் கூட இல்லாத இந்த காலத்தில் தான் உங்களோட அருமை எனக்கு புரிஞ்சுது. நீங்கள் எல்லாமே என்னால் இருக்க முடியல விஜி. ப்ளீஸ், நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் மேலே உள்ள காதல் எனக்கு தெரியலை. எப்போ நீங்கள் என்னை விட்டு போனீங்களோ அந்த நாள்ல இருந்து என் மனசு எவ்வளோ துடிச்சிட்டு இருக்கு தெரியுமா? உங்கள் கூட இருக்கணும், பேசணும்னு ரொம்பவே துடிச்சிட்டு இருக்கு. ஆனால்
போதும் போதும் விக்கி, போதும். இதுக்கு மேல சொல்லாதீங்க. என் மனசுல தாங்குற சக்தி இல்ல. என் அப்பா அம்மா எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. நான் அதுக்கு ஓகே சொல்லிட்டேன். என் வாழ்க்கையை நான் ஆரம்பிக்க போறேன். ப்ளீஸ் என்ன இதுக்கு மேல டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. காலம் கடந்து போச்சு, இதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது.
இங்கே பாரு, நீ தான் எனக்கு எப்போவுமே பொண்டாட்டி, புரிஞ்சுதா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ ஓகே சொன்னாலும் ஓகே சொல்லலைட்டினாலும் யார் வந்து தடுத்தாலும் நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி. வேற ஒருத்தனுக்கெல்லாம் உன்னை தூக்கி கொடுக்க முடியாது. நீ எந்து, புரிஞ்சுதா? ஃபஸ்ட் டைம் உன்னை விட்டுட்டேன், ஆனால் இதுக்கப்புறம் உன்னை விட மாட்டேன். உன் கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். பாய், போயிட்டு வரேன்.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.